வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ovarian Dermoid Cyst பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த டாபிக் பார்க்குறதுக்கான முக்கியமான காரணம் பேஷண்ட் ஒருத்தவங்க டவுட் கேட்டதான். இப்போ வந்து கட்டியில் பல் வளருது, முடி வளருது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது உண்மையா டாக்டர், எப்படி அது வளரும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்க. ஸோ அந்த டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கான தான் இந்த வீடியோ. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டெர்மாய்ட் சிஸ்டம்னு என்னென்னு தெரிஞ்சுக்கணும். டெர்மாய்ட் சிஸ்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளூயிடு கலெக்டான ஒரு சேக்கு, ஒரு பை மாதிரி இருக்கிற கட்டி தான் வந்து டெர்மாய்ட் சிஸ்ட்டுங்கிறது. இது ஒரு பொதுவாக வந்து இந்த டெர்மாய்ட் சிஸ்ட் அப்படிங்கிறது வந்து தலைப்பகுதியில் வரும், முகத்தில் கண்ணுக்கிட்ட வரும், இல்லை முகத்தில் வரும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முதுகு தண்டு பகுதியில் வரும். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 வயசுக்கு மேலே ஓவரிஸில் வர்றதான் வந்து இந்த டெர்மாய்ட் சிஸ்ட் அப்படிங்கிறது. ஸோ இதே கட்டி வந்து பார்த்திங்கன்னா சில பெண்களுக்கு வந்து 30 வயசுக்கு மேலே வந்து ஓவரிஸில் ஃபார்ம் ஆயிடுது. ஏன் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு ஃபெர்டிலைசேஷன் நடக்கும்போது அந்த விந்து அணுவும் ஆணோட விந்து அணுவும் ஒரு கருமுட்டையும் சேர்ந்து ஒரு ஃபெர்டிலைசேஷன் நடக்கும்போது பார்த்திங்கன்னா செல்ஸ் வந்து கொஞ்சமாக பிரியும். 2 செல் 4 செல்லாக மாதிரி 8 செல் ஆகி கடைசியில் ஒரு ஃபீட்டல் டெவலப்மெண்ட்டுக்கு அந்த இது வந்து ஃபார்ம் ஆயிரும். ஸோ அதுக்கு பேர் வந்து டோட்டிபொட்டன் செல்ஸ்பாங்க. அந்த டோட்டிபொட்டன் செல்ஸ் வந்து ஃபீட்டஸாக உருவாகாமல் அந்த செல் அப்படியே ட்ராப் ஆகி ஓவரிஸ்க்கு போயிடும். அப்போ அந்த ஓவரிஸ்க்கு போகும்போது ஆக்சுவலாக அது வந்து ஒரு ஃபீட்டல் டெவலப்மெண்ட்டுக்கு ஃபார்மேஷனுக்கு வந்ததுனால அந்த கட்டி கொஞ்சமாக கொஞ்சமாக உள்ளே தங்கியிருந்து தங்கியிருந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வளரும்போது அதில் வந்து இந்த டீத் ஃபார்ம் ஆகுறது, முடி ஃபார்ம் ஆகுது, சில நேரம் தைராய்டு டிஷ்யூஸ்லாம் ஃபார்ம் ஆயிரும், ஸ்கின் செல்ஸ் ஃபார்ம் ஆயிரும். இந்த மாதிரி அதர் பார்ட்ஸ் ஆஃப் the பாடிலாம் கூட அதில் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ க்ரோயிங் டியூமர் தான், மெதுவாக தான் வளரும். பொதுவாக வந்து பெண்களுக்கு இதனுடைய சிம்டம்ஸ் பெருசாக வெளியே காட்டிக்கவே காட்டிக்காது. அதாவது இதை மென்ஸ்ட்ரல் சைக்கிளை இன்டரப்ட் பண்ணுறது அந்த மாதிரி எதுவுமே பண்ணாது. முக்கியமாக என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிள் ஆகும்போது மட்டும் வந்து பெயின் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதுதான் ஒரு முக்கியமான சிம்டமாக இருக்கும் சிஸ்டத்தில் தெரியும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரிஞ்சிருந்தாலோ இல்லை அடிக்கடி வேறு ஏதாவது தொந்தரவுகள் உடம்புல ஒரு நாசியாக இருக்குது, வாமிட்டிங் இல்லை கான்ஸ்டிபேஷன், அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக யூரின் வருது, இல்லை பெயின்ஃபுல் மென்சுரேஷனாக இருக்கிறது, பெயின்ஃபுல் இன்டர்கோர்ஸாக இருக்கிறது, இந்த சிம்டம்ஸ்லாம் இருந்தால் கண்டிப்பாக வந்து உடனே ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் ஏதாவது பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கனாலே சரியாயிடும். ஸோ இது ஸ்லோ க்ரோயிங் டியூமர்ன்றனால பயப்பட தேவையில்லை. இதுக்கான கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. சப்போஸ் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டிங்கன்னா ரொம்ப பெருசாகி போச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன ஆயிரும், ஓவரிஸ் வந்து டார்ஷன் ஆகி ரப்ச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது பயப்பட தேவையில்லை கண்டிப்பாக. ஏன்னா இந்த கட்டி வந்து பயப்படக்கூடிய கட்டியும் கிடையாது. ஸோ இதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து ஹோமியோபதியில் இருக்குது. எந்த ஒரு நோயாக இருந்தாலும் ஏர்லியராகவே நீங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கான மருந்துகளும் இதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக சரி பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இந்த டெர்மாய்டு ஓவேரியன் சிஸ்டையும் நீங்கள் ஏர்லியராக பார்த்துட்டு கரெக்டாக அதுக்கான ஃபாலோ பண்ணி எல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கான தீர்வு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.